Hello friends, welcome to my YouTube channel. So SBOவில் முந்த நாள் ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ அதாவது ஆமாம் நேற்று, சரிங்களா? அது என்ன அப்டேட் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ முக்கியமான மூணு அப்டேட் தான். ஸோ ஷார்ட்டாக சொல்லிடலாம். ஃபஸ்ட்டு வந்து யாரெல்லாம் ரீஃபண்ட் அப்ளை பண்ணியிருக்காங்களோ, அதாவது நான் வேலை பார்க்கல, நான் ரீஃபண்ட் வாங்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களோ, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதம் ஏப்ரல் 20, 21ஆந்தேதியிலேருந்து ஆடாக ஆரம்பிச்சிடும், சரிங்களா? அவங்களுக்கு வித்ட்ராவல் பண்ணி பண்ணி இது பண்ணிக்குவாங்க. ஸோ அதுவும் யாரெல்லாம்னா பிஃபோர் 10th, அதாவது ஏப்ரல் 10க்கு முன்னாடி யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருப்பாங்களா, ரீஃபண்ட் வேணும்னு சொல்லியிருப்பாங்களா, அவங்களுக்கு மட்டும்தான். ஸோ அதுக்கப்புறம் சில சமயம் சில பேர் பண்ணாங்க, அவங்களுக்கு அதுக்கப்புறம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, அப்போ நீங்கள் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஏப்ரல் 10க்கு முன்னாடி யாரெல்லாம் ரீஃபண்ட் வேணும் அப்படின்னு சொன்னாங்களோ அவங்களுக்கெல்லாம் 20, 21ஆம் தேதி வந்து வித்ட்ரா போட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஓகே. ரெண்டாவது வந்து யாருக்கெல்லாம் ஐடி பாஸ்வேர்டு மிஸ் ஆகிருக்கு, சில பேத்துக்கு இமெயில் ஐடி தப்பாக இருக்குது அப்படின்றவங்களாம் என்ன பண்ணணும்னா, கமாண்டர்ஸ் ஒரு 17 பேர் இருக்காங்களா, அவங்க யாருக்காவது ஒரு ஆளுக்கு அனுப்புங்க, எல்லாத்துக்குமே அனுப்பாதீங்க. உங்களோட staff ID, register mail ID, உங்களோட பேர் எல்லாத்தையும் டைப் பண்ணி அவங்களுக்கு அனுப்புங்க. என்ன பிரச்சனையும் அவங்க சொல்லி அவங்களுக்கு அனுப்புங்க மெசேஜ். அவங்க ஒன் டேக்குள்ள உங்களுக்கு பார்த்து செக் பண்ணிட்டு உங்களுக்கு அனுப்புவாங்க. அப்புறம் அவங்களே நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிக்கோங்க, எப்படி எப்படி சேஞ்ச் பண்ணணும்னு அவங்களே உங்களுக்கு இது பண்ணுவாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த இதில் யாருக்கா ஒரு ஆளுக்கு வித்ட்ரா கொடுக்கல, பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுக்கல அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அவங்ககிட்ட கொடுத்து முதல்ல பாஸ்வேர்டு அண்டு மெயில் ஐடி எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதுக்கப்புறம் கூட உங்களுக்கு வந்து தனியாக ஒரு டைம் வித்ட்ரா கொடுக்கறது ரெடி பண்ணிடுவாங்க, சரிங்களா? இது ரெண்டு. அப்புறம் மூணாவது என்னென்னா, சரி அப்போ ரீஃபண்டுக்கு வித்ட்ரா போட்டாங்க, அப்போ கண்டினியூவாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு எப்போ வித்ட்ரா கொடுக்குறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து இதே ஏப்ரல் 21 அப்புறம் ஓப்பன் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் எக்ஸாக்ட் டேட் சொல்லலை. பட் ஆனால் 21க்கு அப்புறம் சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது 21ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு வித்ட்ரா பண்ணதுக்கு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மந்த் எண்டுக்குள்ளே உங்களுக்கு எல்லா அமௌண்ட்டும் ஆட் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏப்ரல் இந்த 20, 21 அதுக்கப்புறம் தெரியும். அது சொல்லப்போனால் எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் தெரியும் அவங்க எப்போ கரெக்டான கன்ஃபார்ம் டேட் சொல்கிறாங்க அப்படின்ட்டு, சரிங்களா? அப்புறம் நாலாவது வந்து நமக்கு ரீஃபண்ட் எப்போ கொடுப்பாங்க, அதாவது நம்ம ஆல்ரெடி இன்ஸ்டால்மெண்ட் பண்ணியிருப்போம்ல, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம்ல, அது எப்போ அந்த 6500 ப்ளஸ் 2000 அந்த மாதிரி பிளானர் எப்போ வந்து கொடுப்பாங்க அப்படின்னா, அது வந்து மே 15 கிட்ட அவங்களுக்கு வந்து அமௌண்ட்டு ரீஃபண்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ டிஃப்ரெண்ட் இருக்குது. அதாவது நம்ம வித்ட்ராவல் வந்து 21 ஏப்ரல், நமக்கு ரீஃபண்டு தான் மே 15, சரிங்களா? ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாதீங்க. ஸோ மேக்ஸிமம் இந்த ஏப்ரல் எண்டுக்குள்ளே நம்ம வித்ட்ரா கொடுப்போம்னு வச்சுக்கோங்க. அவங்க 21 சொல்லியிருக்காங்க. எப்படி நம்ம ஏப்ரல் எண்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஏப்ரல் எண்டுனா உங்களுக்கு ஏப்ரல் எண்டில் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாலும் எப்படி மே மந்த்துக்குள்ளே உங்களுக்கு 1 மந்த் ஆக்கிடுவாங்க. ஏன்னா மேனுவலாக போட்டாங்க அப்படின்னா 1 மந்த் ஆயிரும். ஸோ நம்ம 1 மந்த் அதிகபட்ச டைமே வச்சாலுமே மே மந்த்துக்குள்ளே உங்களுக்கு வரலாம், சரிங்களா? நம்ம போட்ட வித்ட்ராவல். அப்புறம் ரீஃபண்டுங்கிறது வந்து அதுக்கடுத்து ஒரு 15-20 நாள் கழிச்சு உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதை நம்ம போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட். ஸோ இதுதான் முக்கியமான அப்டேட், வேறு எதுவும் இது இல்லை. அப்புறம் இன்றைக்கி நைட்டு 8 மணிக்கு வந்து லைவ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மறக்காமல் எல்லோரும் SBO YouTube சேனலில் கண்டினியூ ஒரு எப்படியும் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ முடிஞ்சவங்க கண்டிப்பாக அதில் போய் ஜாயின் பண்ணி நிறைய தகவல் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க மறக்காமல். ஸோ அப்படியே நீங்கள் மிஸ் பண்ணிட்டாலும் யூடியூப் சேனலில் லைவ்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் கிடக்கும், அதில் போய் பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் நாளைக்கு லைவ் பார்த்துட்டு நாளைக்கு உங்களுக்கு முக்கியமான அப்டேட்டை நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். சரிங்களா? தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.